நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தயாநிதி அவர்களுக்கு நான் இரண்டு விதத்தில் நன்றி சொல்ல வேண்டும். முதல் நன்றி எதற்கு என்று கேட்டால், மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு என்னுடைய நண்பர் சிநேகன் அவர்களை சந்திக்க வைத்ததற்காக முதல் நன்றி. இரண்டாவது நன்றி என்ன என்று கேட்டால், இந்த புத்தகத்துல அவர் எழுதியிருக்கக்கூடிய விஷயங்களை பற்றியெல்லாம், இந்த நாடகத்தை பற்றியெல்லாம் மிக சிறப்பாக பேசுவதற்கு நல்ல மனிதர்களை அவர் இங்கே அழைத்திருக்கிறார். அதற்காகவும் என்னுடைய நன்றியை முதல் கண் அவருக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புஸ்தகம் இருக்கட்டும், ஆனால் ஒரு நல்ல நாடகம் எது என்பதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். நாடகம் என்பது சந்திரமோகன் அவர்கள் இணைப்புரை வழங்குகிறார்கள். அவர்கள் நிறைய நாடகங்களை எழுதியிருக்கிறார்கள். ஆனால் இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன என்பதை பார்ப்பதற்காகத்தான் நான் முதல்ல இந்த முன்னோட்டத்தை நான் சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தினமணி பத்திரிகையில வந்து அதனுடைய ஆசிரியர் தலையங்கம் எழுதுவார். சிவராமன் அவர்கள் தலையங்கம் எழுதுவார். அந்த தலையங்கத்தை அவர் என்ன சொல்கிறாரோ அதை எழுதக்கூடிய வேலை எனக்கு தினசரி காலம்பரை எட்டு மணிக்கு செல்வேன். அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதையெல்லாம் எழுத வேண்டும். ஏன்னா இன்றைய மாதிரி கணினி அமைப்பு அன்ற காலகட்டத்தில் கிடையாது. மதுரையிலிருந்தும் தலையங்கம் வர வேண்டும். இப்பொழுது வைத்தியநாதன் இரவு பதினோரு மணி பதினொன்று மணிக்கெல்லாம் தலையங்கம் எழுதுகிறார். காரணம், இப்பொழுது கணினி இருக்கிறது. ஆனால் அந்த காலகட்டத்தில் அப்படி அல்ல. ஆகவே ஒன்பது மணி பத்து மணி உள்ளுக்குள்ள எங்களுடைய டெலிபிரிண்டர் செக்ஷனுக்கு போனோம். அதுக்கப்புறம் அங்கிருந்து அது கிளம்பி மதுரைக்கு போனோம். மதுரையில வந்து மறுபடியும் அதே தலையங்கம் தான் மதுரையிலும் பிரசுரமாகும், தினமணியினுடைய மதுரை எடிஷனுக்காக. அது சீக்கிரமே காலம்பரம் வந்த உடனே ஆசிரியர் செய்து விடுவார். அதுல ஒரு நாள் மிக சிறப்பான ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது. என்ன என்று கேட்டால், ஒரு நாள் கலைமொழிய தினமணி பத்திரிகையில தலையங்கம் பகுதியில ஒரு இரண்டு சொற்கள் வந்து தேவையில்லாமல் தலையங்க பகுதியை சேர்ந்து கொண்டது. அது என்ன என்று கேட்டால், சிவராமன் அவர்களை பொறுத்தவரையில், தினமணி ஆசிரியர் சிவராமன் அவர்களை பொறுத்தவரையில் எந்த ஒரு விஷயத்தை விளக்க வேண்டும் என்று சொன்னாலும் மிக அற்புதமாக அதை விளக்கி, நமக்கு ஏதாவது புரியாத ஒரு இடம் இருந்தால் அந்த இடத்திலே படித்தவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆங்கிலத்துல அதை பிராக்கெட்ல போடுவார். இப்ப தலைமை பண்பு என்கின்ற வார்த்தை இன்றளவில் ரொம்ப பிரபலமாக இருக்கிறது. அந்த காலகட்டத்தில் அவ்வளவு தூரம் இந்த சொல்லடல் பயன்படுத்தப்படாத ஒரு காலகட்டம். இப்ப லீடர்ஷிப் குவாலிட்டி என்று அதை பிராக்கெட்ல போடக்கூடிய ஒரு வழக்கம் அந்த காலத்துல தலையங்க பகுதியிலே இருந்தது.
சிவராமன் என்ன செய்தார், எழுதிவிட்டு ஒரு பேராகிராஃபை சேர்க்க வேண்டும் என்று நினைத்தார். வீட்டுக்கு போகும் பொழுது கடைசியில் அவருக்கு தோன்றியது தலையங்கத்திலே ஒரு பேராகிராஃபை சேர்க்க வேண்டும் என்று நினைத்தார். ஆகவே கீழே கோடு போட்டு ஆட் பேராகிராஃப் ஏ here அப்படின்னு ஆங்கிலத்தில் எழுதி அதை வந்து கம்போஸ்க்கு கொடுத்துட்டு வீட்டை பார்த்து கிளம்பி போயிட்டார். அவங்க என்ன நினைச்சாங்க, தினமணியில இருக்கக்கூடிய அன்றைய இருக்கக்கூடிய பிழை திருத்தம் செய்யக்கூடியவரும் மற்றவர்கள் என்ன நினைச்சார்கள், சிவராமன் ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை சொல்லியிருக்கிறார் போலுக்கு, அதனால அந்த ஆட் ஏ பேராகிராஃப் ஏ ஹியர்ங்கிறதையும் சேர்த்து பிரிண்ட் பண்ணி தினமணி தலையங்கம் பகுதியில் வந்துருச்சு. அது வந்து ரொம்ப நகைப்புக்குரிய ஒரு விஷயம். ஆனா ஆட் பேராகிராஃப் ஏ here என்றால் இதை இந்த பக்கத்தில் சேரு என்பதற்காக ஆசிரியர் குறிப்பிட்ட ஒரு விஷயம். நான் அடுத்த நாள் காலம்புற போகிறேன், ஒன்பது மணிக்கு நான் போறேன். என்னை உட்கார வச்சாரு. உட்கார வச்சு நேற்று யார் பிழை திருத்தம் பண்ணா அந்த பேஜை யார் பார்த்தாரோ அதை போய் கூட்டின்னு வான்னு சொன்னார். ஹிந்தி மணின்ட்டு ஒருத்தர், அவர் தான் அந்த காலகட்டத்தில் தலையங்கம் பகுதியெல்லாம் பார்க்கக்கூடியவர். எண்பதிலிருந்து தொண்ணூறு முடிய துணையாசிரியராக இருந்த ஹிந்தி மணி அவர்கள் தான் தினமணியினுடைய தலையங்க பகுதியை பார்த்து கொண்டிருந்தார். நான் அவரை போய் உங்களை ஆசிரியர் வர சொல்கிறார் என்று போய் அழைத்து கொண்டு வந்தேன். வந்த உடனே ஈவன் ராம்நாத் கோயங்கா உள்ளுக்குள்ள நுழைஞ்சா கூட சிவராமன் எழுந்திருக்க மாட்டார். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் மிக நெருங்கிய நண்பர்கள். கோயங்கா இவர் வாடா போடா என்பார், கோயங்கா இவரை வாடா போடா என்பார். அதெல்லாம் நான் நேரடியாகவே பார்த்திருக்கிறேன். ஆனால் மணி அவர்கள் நுழைந்த உடனேயே எழுந்திருந்து நின்றார் சிவராமன். வாங்க வாங்கன்னு கூப்பிட்டார். அதுல ஒரு நகைச்சுவை இருந்தது. அந்த அந்த சீன் எனக்கு மனசு உள்ளுக்குள்ள ஞாபகத்துக்கு வருகிறது. வந்து ஒரு சேர் அவரே கொண்டு போட்டு தன்னுடைய துணை ஆசிரியரை உட்கார சொன்னார். அவர் அங்கே உட்கார்ந்து கொண்டார். அன்றைய தினமணி பேப்பரை கொண்டு வர சொல்லி அதை வந்து ஒரு இருபதாக கிழித்தார். அந்த பேப்பரை ஒரு இருபது இதாக கிழித்தார். நாளைக்கு உன்னுடைய பையன் உனக்கு கனகாபிஷேகம் பண்ணுவானோ பண்ண மாட்டானோ எனக்கு தெரியாது, நீ நான் பண்றேன்டா உனக்கு கனகாபிஷேகம் என்று சொல்லி தலை வழியாக அதை அப்படியே போட்டார்கள் அவர்கள். இது வந்து நான் உங்களுக்கு காமெடிக்காக சொல்கிறேன் என்ற நடந்த நிகழ்ச்சியை. ஆனால் அதற்கு அப்புறம் உள்ள விஷயம்தான் இந்த நாடகத்திற்கு உரிய விஷயம். உடனே சிவராமன் என்ன சொன்னார், இவர் எனக்கு ஒரு அறிவுரையை சொல்லியிருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். மணி அவர்கள் எனக்கு ஒரு அறிவுரையை சொல்லியிருக்கிறார் என்று நினைக்கிறேன். நான் பல விஷயங்களை பற்றி எழுதியிருக்கிறேன். பொருளாதாரம் எழுதியிருக்கிறேன், அறிவியல் எழுதியிருக்கிறேன், அரசியல் ரீதியான கட்டுரைகள், சர்வதேச அரசியல்கள், இதையெல்லாம் எழுதியிருக்கிறேன். நான் நாடகத்தை பற்றி எழுதலை. ஒருவேளை நாடகத்தை தினமணியில் அது சம்பந்தமாக கட்டுரைகள் வர வேண்டும் என்பதற்காகத்தான் இவர் இப்படி செய்திருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். ஏன் என்று கேட்டால், ஒரு உதாரணம் சொன்னார் உடனே. இப்பொழுது ஒரு நாடக வசனம் இருக்கிறது. அந்த நாடக வசனத்தை நடிக்கிறார்கள், மேடையில நடிக்கிறார்கள். இந்த நாடகம் எழுதும் தயாநிதி மாதிரி மிக சிறப்பான நாடக ஆசிரியர்கள் எழுதும் பொழுது பிராக்கெட்ல என்ன போடுவாங்க, வலது பக்கமாக திரும்பி. அவ வலது பக்கமாக திரும்பி அந்த நாடக டைலாக்கை சொல்லணும், அதுதான் அர்த்தம். ராம்ஜி அவர்கள் நிறைய நாடக மேடையை கண்டவர் அவர்கள், அப்படி சொல்லணும். ஆனால் அந்த நடிக்கக்கூடிய நடிகர் வசனம் பேசும் பொழுது வலது பக்கமாக திரும்பி என்று சொல்லி வசனம் பேசினால் எப்படி இருக்குமோ அது போன்ற ஒரு தவறு நேற்று நடைபெற்று விட்டது. அதை எழுதுறார் வாசகர்களுக்கு வந்து அதை சரிப்படுத்தணுமே, வாசகனை வாசகனை சரிப்படுத்த வேண்டுமே. அதனால நான் நினைக்கிறேன் என்னை அவர் பரிசோதனை செய்திருக்கிறார் என்பதற்காகத்தான் இந்த தவறு நடந்திருக்கிறது. எனவே எப்படி பிரான்ஸ் தேசத்தில் நாடகங்கள் இருக்கும், இங்கிலாந்தில் எப்படி ஷேக்ஸ்பியர் நாடகங்கள் எல்லாம் மிக சிறப்பாக தினசரி எப்படி ஓடிக்கொண்டிருக்கின்றன, கிரேக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் அந்த காலகட்டத்தில் எது போன்ற நாடகங்களை அவர்கள் மேடை ஏற்றினார்கள், மேடைக்கு கொண்டு வந்தார்கள், சைனாவில் நாடகம் இருக்கிறதா இல்லையா, இப்படி பல விஷயங்களை தினமணியில் எழுதலாம் என்று நினைக்கிறேன் என்று சொல்லி அவர்கள் ஒரு முத்தாய்ப்பாக ஒரு உரையை அவர்கள் கொடுத்தார்கள். இந்த விஷயம்தான். இதை பார்த்த உடனே இந்த புத்தகத்தை அவர்கள் என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்த உடனே எனக்கு தோன்றியது என்னன்னா, இந்த கதை உடனடியாக தோன்றியது. நாடக ஆசிரியர் தயாநிதி அவர்களிடமும் இந்த விஷயத்தை நான் உடனடியாக நான் எடுத்து சொன்னேன். ஏன் என்று கேட்டால் இதுல எந்த விதமான தவறும் இல்லை. ஏன் இந்த புத்தகத்திலே எந்த விதமான தவறும் இல்லை என்று கேட்டால், கதா நம்முடைய தயாநிதி அவர்களும் நாகச்சொக்கலிங்கம் அவர்களும் ரெண்டு பேருமே இந்த நாடகத்தை வந்து தினசரி எழுதும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதங்களாக இந்த நாடகத்தை அவர்கள் தயார் செய்தார்கள். அவர்கள் ரெண்டு பேருக்குமே கலைமகளுடைய கடாட்சம் இருந்ததனால்தான் இந்த நாடக புத்தகத்தை சிறப்பாக கொண்டு வர முடிந்தது. நீங்க கேட்கலாம், என்ன சார் கலைமகள் கடாட்சம்னா உங்களை பத்தி என்னை பத்தியே சொல்லிக்கிறீங்களான்னு கேட்கலாம். இல்லை, பொதுவாக போன இந்த மாதிரி சினிமாவுக்கு டயலாக் எழுதக்கூடியவர்கள், நாடகத்துக்கு டயலாக் எழுதக்கூடியவர்கள் ஏதாவது ஹோட்டல் பக்கமாக போயோ அல்லது ஏதாவது ஒரு விடுதி பக்கமாக போயோ தான் நாடகத்துக்குள்ள வசனங்களை எல்லாம் எழுதுவார்கள். ஆனால் இந்த புத்தகம் உருவான இடம் எது என்று கேட்டால், கலைமகள் அலுவலகத்தினுடைய கீழ்த்தளத்தில் இந்த நாடகத்தினுடைய முழு விஷயங்களும் உருவான இடம் எது என்று கேட்டால், நான் வந்து மேலிடத்துல என்னுடைய ஆபீஸர், அது ஒரு செகண்ட் ரெண்டு பெட்ரூம் இருக்கக்கூடிய மேல் இருக்கக்கூடிய தளத்துல நாங்கள் எங்களுடைய அலுவலகம் இருக்கிறது. கீழ்த்தளத்துல நண்பர் சொக்கலிங்கம் அவர்களுடைய வீடு இருக்கிறது. அந்த இடத்தில் வைத்துத்தான் முழுக்க முழுக்க இந்த மூன்று நாடகங்களும் செப்பனிடப்பட்டன. அது நடந்த இடம் எது என்று கேட்டால் என்னுடைய கலைமகள் அலுவலகத்தில் வைத்துத்தான் அது நடைபெற்றது. ஆகவே இந்த நாடகம் முழுக்க முழுக்க இந்த மூன்றும் கலைமகள் அருள் பெற்ற ஒரு நாடகம். அது என்னுடைய அருள் என்பதை எங்களுக்கு ஏன்னா கிவா ஜெகநாதன் அவர்கள் பயன்படுத்திய நாற்காலியை பத்திரப்படுத்தி தினசரி அதை நாங்கள் வணக்கம் செலுத்தி கொண்டிருக்கிறோம். அதற்கு கீழே இந்த புத்தகம் தயாராக இருக்கிறது என்று சொன்னால் அவர்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய மரியாதையாக அது இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் தான் நான் முதல்ல சிவராமன் கதையை சொல்லிவிட்டு இதற்கு வந்தேன். இதிலே ஆரம்பத்திலே பேசும் பொழுது பயணி அவர்கள் சொல்லும் பொழுது மூன்று புள்ளி இருப்பதாகவும் அதை கணித முறையிலே அதை பயன்படுத்தியும் அவர்கள் ஒரு விஷயத்தை எடுத்து சொன்னார்கள். ஆனால் அவர்கள் ஏன் மூன்று புள்ளி போட்டார்கள் என்பதில் அதிலே கூட ஒரு விஷயம் இருக்கிறது. மூன்று நாடகங்களுடைய ஒரு தொகுப்பு, அதனால மூணு புள்ளி வைக்கலாம். அதுதான் அவர்களுடைய இது வந்து ஒரு டைரக்டருடைய டச் எப்படி இருக்கும் என்று கேட்டால், சின்ன விஷயத்துல கூட ஒரு நாடகத்தினுடைய எழுத்தாளருக்கு, ஒரு நாடகத்தினுடைய டைரக்டருக்கு அது இருக்க வேண்டும். ஒரு கேலண்டரை காமிக்கிறாங்கன்னா, நாடகத்துல காமிக்கிறாங்கன்னா அந்த கேலண்டரால ஏதாவது ஒரு பையன் ஏதாவது ஒரு காட்சியில இருக்க வேண்டும். இருந்தால்தான் அந்த கேலண்டரை ஓப்பனிங் சீன்ல நம்ம வந்து காமிக்கிறோம். அத மாதிரி இவர்கள் இந்த புத்தகத்துல மூன்று புள்ளி வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த மூன்று புள்ளிக்கு முக்கிய காரணம் மூன்று நாடகங்களுடைய தொகுப்பு இந்த நூல். இன்னொரு விஷயம் என்ன என்று கேட்டால், எழுதியவர்கள் இருவர் தான், ரெண்டு பேர் தான். அவர் தான் முக்கிய காரணகர்த்தா என்பவர் அவர் தான். உதவி செய்தவர் என்பது எங்களுடைய கலைஞருடைய உதவி ஆசிரியர் திரு நாகச்சொக்கலிங்கம் அவர்கள் எங்களுடைய கலைஞருடைய உதவி ஆசிரியர். ஆகவே ரெண்டு பேர் தான். இந்த மூன்றாவது புள்ளி என்பது எது என்று நாம் பார்க்க வேண்டும். முதல்ல இங்க அவர் ஒரு காரணம் சொன்னாரு. ஆனால் என்னுடைய சிந்தனை என்பது எல்லாவற்றையுமே கணக்கு போட்டுத்தான் தயாநிதி செய்திருப்பார் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா அவரை பார்த்தாலே தெரியும். ஏன்னா முதல்ல ஆரம்பத்திலே தேசிய தலைவர் ஒரு வார்த்தை சொன்னார், மிக பிரமாதமாக அவர்கள் நடித்தார்கள், நடித்தது எல்லா ரசமும் இருந்தது என்று அவர்கள் சொன்னார்கள். இந்த மூன்றாவது புள்ளி என்ன என்பது என்றால், அவர் தனக்கு பலம் கொடுக்கக்கூடிய, தனக்கு பின்னாடி இருந்து இயங்கக்கூடிய, எந்த விதமான தொந்தரவும் தனக்கு செய்யாமல் அந்த நாடகத்தை படைப்பதற்காக தனக்கு வலு ஊட்டிய மனைவியையும் சேர்த்துக் கொண்டிருக்கிறார். அதனால் தான் அது மூன்றாவது புள்ளி என்று நான் சொல்கிறேன். தனக்கு துணை சேர்த்தவர் ஒருவர், எழுதுவதற்கு துணை சேர்த்தவர் ஒருவர், தன்னுடைய துணைதான் எழுதுவதற்கு உறுதுணையாக இருந்தார் என்பதனால மூன்றாவது புள்ளியாக அதை வைத்திருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். அதற்கு பிறகு இந்த புத்தகத்துல சில நாடக நூல்கள் வெளியீட்டு விழாவிற்கு நான் நிறைய நாடக விழாவுக்கு சென்றிருக்கிறேன். திரு ராம்ஜி அவர்களுக்கு தெரியும், அந்த காலத்துல ஜாம்பவான் என்று ஒருவர் இருந்தார். அவர்தான் மிக எனக்கு தெரிந்த அளவில் அதிகமாக நாடக விமர்சனங்களை எழுதியவர். தமிழ் நாடக விமர்சனங்களை, மேடை நாடக விமர்சனங்களை எழுதியவர் யார் என்று கேட்டால் ஜாம்பவான் தான் அதிகமாக எழுதினார்.
தினமணியில அவருடைய எழுத்து இல்லாமல் எந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் மலர்ந்ததில்லை. அதற்கு அடுத்தாப்புல அதிகமாக நாடக விமர்சனங்களை பெரிய அளவில் எழுதியது யாருன்னு கேட்டால் ராம்ஜி அவர்கள். அவருடைய மக்கள் மிக பெரிய அளவிலே குவித்தது. அதே போன்று கார்த்திக் என்று ஒருத்தர் இருந்தார். இவங்க தான் அந்த காலத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு தெரிந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். நான் இவர்களையெல்லாம் ஏன் சொல்கிறேன் என்று கேட்டால், இந்த நாடகத்துல இந்த புத்தகங்களை பற்றியெல்லாம் இதுல உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயம் நான் உள்ளுக்குள்ள நான் போகலை. ஏன்னா எல்லாருக்கும் புத்தகம் கையில கொடுத்துட்டாங்க. உங்க அத்தனை பேருக்குமே அதான் அதுதான் அதுதான் அந்த அணிந்துரை புத்தகம் கொடுத்துட்டாங்க. அதுல என்னுடைய இந்த இந்த புத்தகத்தை பற்றி என்னுடைய மதிப்பீடு என்ன என்பது அந்த அணிந்துரையிலே இருக்கிறது. ஆகவே நான் அதை எடுத்து நான் திருப்பி சொன்னா பெரிய அண்ணன் அவர்கள் சொன்ன மாதிரி தான் எல்லாரையும் பற்றி சொல்ற மாதிரி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால அது கிட்டக்க நான் போகலை. அந்த புத்தகத்தை ஆய்வுரை தான் என்னுடைய ஆய்வுரையினுடைய சுருக்கமே அதுதான். ஆனால் அதை விட இந்த புத்தகம் எந்த அளவுல சிறப்பாக இருக்கிறது என்பதற்காகத்தான் நான் நான் இங்க இருக்கக்கூடிய சில விஷயங்களை குறிப்பிடலாம் என்று நான் நினைக்கிறேன். பொதுவாக நாடக புத்தகங்கள் எழுதக்கூடியவர்கள், ஔவை அருள் வந்தால் அவர் வந்து ரொம்ப குறைபட்டுக் கொள்வார். அது எனக்கு தெரிஞ்சு பயண இலக்கியமும் நாடகத்துக்கான புத்தகம் தான் அரசாங்கத்துக்கு வரதே இல்லை. அரசாங்கத்தினுடைய விருது பட்டியலை நீங்க எடுத்து பார்த்தீர்களே ஆனால் மிக குறைவாக வரக்கூடிய நூல் எதுவாக இருந்தது என்று சொன்னால், நீங்க அருள் வந்து அருள்கிட்ட கேட்டுக்கலாம். இங்க வரக்கூடிய புத்தகம் வந்து ரொம்ப குறைவான புத்தகங்கள், நாடக புத்தகங்களும் பயண இலக்கியங்களும் தான் அதிகமாக வருவது இல்லை. மற்றதெல்லாம் நிறைய வருது. ஏன்னா நிறைய நிறைய நேரங்களில் இதை மதிப்பீடு செய்து நானும் நம்ம மனோன்மணிய பல்கலைக்கழகத்துல துணைவேந்தராக இருந்த சார் நம்ம தயானந்த் நம்ம இவங்க சார் காப்பா காப்பா அரவாணன் சார், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு பதினஞ்சு வருஷமாக ரெண்டு பேரும் ரொம்ப காலமாக நாங்கள் தான் புத்தகங்களை மதிப்பீட்டு குழுவுக்கு கடைசியில எல்லாம் போட்டு கொடுத்ததுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய தேர்வு கமிட்டியில ரெண்டு பேரும் இருந்தோம். அதில் காப்பா அரவாணன் சார் சொல்லி நொந்து போனார், இந்த மாதிரி தனியாக இதுக்காக நீங்கள் ஒரு பயண இலக்கியத்தையும் நாடக இலக்கியத்தையும் பேசுவதற்காக ஒரு விஷயத்தை செய்யுங்கள் என்று சொன்னார்கள். ஏன்னா நாடகம் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். நம்ம மனசுல பதிகிறது. என்னதான் நீங்கள் ஒரு ஒரு கட்டுரை மூலமாக சொல்வதை விட, சிறுகதை மூலமாக சொல்வதை விட, சில கதாபாத்திரங்களை நீங்கள் உலாவ விட்டால் அதனால கிடைக்கக்கூடிய சுவை என்பது ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த புத்தகத்துல சார் செஞ்சிருக்கக்கூடிய ஒரு பெரிய அற்புதம் என்ன என்று கேட்டால், வெறும் கதாபாத்திரங்களை பேரை மட்டும் போட்டுட்டு அப்படிதான் பல புத்தகங்களை பார்த்தா கீழே அப்படியே டயலாக் ஃபார்ம்ல காட்சி ஒன்று, காட்சி ரெண்டு, காட்சி ஒன்றுன்னு போயிட்டு இருக்கோம். ஆனா இது இல்லாம உதாரணத்துக்கு கமலான்னு ஒரு கேரக்டர் இருந்ததுன்னா அந்த கமலாவுக்கு என்ன வயசு, அந்த கமலா யாரை பார்க்கிறாள், அந்த கமலாவுக்கும் அந்த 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 அத்தியாயத்தில் வரக்கூடியவனுக்கும் வயசு என்ன, வயசு மட்டும் இல்லை, என்ன தொடர்பு, அவர்களுக்குள்ள என்ன உறவு முறை, இதெல்லாம் எங்க போட்டிருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த காலத்துல ராமாயண மகாபாரதம் புத்தகங்கள் போடும் பொழுது பின்பக்கத்துல, அதாவது ராமாயணத்துல வந்து உறவு முறைகள் கண்டுபிடிப்பது ரொம்ப ஈஸி. ஆனா மகாபாரதத்துல கண்டுபிடிப்பது என்பது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். அதனால பின்பக்கத்துல ஒரு பத்து பதினஞ்சு பக்கத்துக்கு யார் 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 யாருக்கு என்னென்ன உறவு முறை என்று போட்டிருப்பார்கள். அது மாதிரி ஒவ்வொரு காட்சியினுடைய துவக்கத்திலையும் அதனுடைய உள் யார் என்ன சொல்ல போறோம், யார் வரப்போறாங்க, வரப்பட்டவங்க எப்படிப்பட்டவங்க என்பதை முன்னோட்டமாக காண்பிப்பதில் அவர்கள் சிறப்பாக இருந்திருக்கிறார்கள். ஏன் சிறப்பாக அவர் இருந்திருக்கிறார் என்று சொன்னால், பல நேரங்களில் மிதக்கக்கூடியவர் அவர். அவர் ஏன் மிதக்கக்கூடியவர் என்று சொல்லுகிறேன் சொன்னால், ஹார்பர்ல வேலை பார்த்தவர். நீங்க யாரும் தப்பா நினைக்காத. ஹார்பர்ல வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு கற்பனையில ரொம்ப அதிகமாக, ஏன்னா நீங்க மூன்று விஷயங்கள் உலகத்திலே மிக சிறப்பான விஷயங்கள். நம்ம கடலை பார்த்தோம்னா போரே அடிக்காது, எப்போ வேணாலும் கடலை பார்த்துட்டே இருக்கலாம். யானையை பார்த்தோம்னா எப்பவுமே போரே அடிக்காது, எப்போ வேணாலும் காலைய சின்ன வயசு பெரிய வயசு ரொம்ப வயசான கிழவர் முதற்கொண்டு யானையை பார்த்தாலும் அவர் அறியாமலே அவருக்கு ஒரு உணர்ச்சி வந்துவிடும். அதே மாதிரி பச்சிளம் குழந்தை, எந்த குழந்தையை பார்த்தாலும் யாருடைய குழந்தையை பார்த்தாலும் நமக்கு ஒரு சந்தோஷம் ஏற்பட்டுவிடும். ஆகவே கடலை பார்த்தே பல விஷயங்களை அங்கே கணக்கை புரட்டியவர். ஒரு அற்புதமான ஒரு நூலை தன்னுடைய கற்பனையில பல கதாபாத்திரங்கள் மூலமாக சிறப்பாக செய்திருக்கிறார். சிநேகன் இதை பற்றி இன்னும் அதிகமாக பேசுவார் என்று சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.